ஸோ ஐம் டாக்டர் பிரீத்தி நம்ம பிரீத்தி மெடிக்கல் சென்டரில் புதுசாக வந்து ஒரு டயபெட்டிக் கிளினிக் லான்ச் பண்ணியிருக்கோங்க இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு வர பேஷண்ட்ஸ்க்கு நம்ம வந்து ஒரு ஃபுல் பாடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களோட ஃபேட் மாஸ் ப்ரோட்டீன் மாஸ் அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்கோம் இப்போது இந்தியாவில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அஃப்ரீசா அப்படின்னு ஒரு இன்ஹேலர் இன்சுலின் லான்ச் பண்ணியிருக்காங்க யூஸ்வலாக இன்சுலின்னாலே ஒரு இன்ஜெக்ஷன் மூலயமா போடுற மாதிரி இருக்கும் ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த வந்து இன்ஜெக்ஷன் இன்சுலின் பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட இன்ஹேலர் மூலியமா லங்ஸ் வழியா வந்து இன்ஹேல் பண்ணாலே போதும் இன்ஜெக்ஷன் தேவைப்படாதுங்க இது வந்து ஒரு ஷார்ட் ஆக்டிங் இன்சுலின்னால ஒரு நாளைக்கு ஒரு மூணு வேலை நார்மலா இன்சுலின் போடுறவங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் குறிப்பாக குழந்தைங்களுக்கு சோ டெய்லி வந்து மூணு வேலை இன்ஜெக்ஷன்ஸ் போடுறதுக்கு பதிலாக இது ஜஸ்ட் ஒரு இன்ஹேல் பண்ணோம்னாலே போதும் இது இருக்கிற ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் என்னென்னு பாத்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் வந்து பெயின் ஃப்ரீ அடுத்தது வந்து இது வந்து ஆக்ஷன் வந்து நார்மல் இன்சுலின்னால இதோட ஆக்ஷன் ரொம்ப பாஸ்டரா இருக்குங்க இதுவே லாங் ஆக்டிங் இன்சுலின் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இது டெய்லி மூணு வேலை போட்டுட்டு கூடவே வந்து லாங் ஆக்டிங் இன்சூலன் எடுக்கிற மாதிரி இருக்கும் இது வந்து இப்போதைக்கு வந்து ஆஸ்மா ப்ராப்ளம் இல்ல லங் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு எடுக்க வேண்டாம்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க டயபெட்டிஸ்னாலே வந்து மெடிசின்ஸ் இன்சுலின்ஸ் அப்படிதான் இருந்துச்சுங்க இப்போ வந்து நம்ம டயபெட்டிஸ் ரிவர்சல் இஸ் ஆல்சோ பாசிபிள் ஸோ ஏர்லி ஸ்டேஜஸ்ல இல்லை ஒபிசிட்டினால வர டயபெட்டிஸ் அந்த இந்த மாதிரி டயபெட்டிஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ஈஸியா வந்து டயட் அண்ட் எக்ஸசைஸ் மூலயமா ஈஸியாக ரிவர்ஸ் பண்ணிடலாம் முதுகு தண்டுவிட முறிவுக்கு நவீன சிகிச்சை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது பிரீத்தி மருத்துவமனையில் முதுகெலும்பு முறிவு என்பது காமனாக நடக்கிறது இல்லை ரேராக சில பேருக்கு வருது மூன்று காரணங்களால் முதுகெலும்பு முறிவு வருகிறது ஆக்சிடென்ட்டு முகத்து டூ வீலர் ஆக்சிடென்ட்டு தூக்கி இருந்து தூக்கி நீழ்ந்தா இருக்கிறது மேலேருந்து விழுகிறவங்க ஹைக்லேருந்து விழுகிறவங்க மரத்துல இருந்து இது வந்து தொழில் சம்பந்தப்பட்டது ப்ரொஃபஷனலாக அவங்களுக்கு அதில் அசாரில் வருது கட்டடத்தில் வேலை செய்கிறவங்க மரம் ஏறவங்க விளையாட்டு கேடுறவங்க அவங்கலாம் பத்தடி ஹைட்ல இருந்து விழுந்தாங்கன்னா முதுகு தண்டுவடம் ஃப்ராக்சர் ஆகும் அது அவ்வளோ சீக்கிரம் தெரியாது நம்ம கண்டிப்பாக எக்ஸ்ரே எடுத்து சிடி ஸ்கேனில் எடுத்து அந்த முதுகு எலும்பு முறிவை கண்டுபிடிக்கிறோம் அதுக்கெல்லாம் முன்னே மூணு மாதம் நாலு மாதம் பெட்லேயே படுக்க வச்சிருவாங்க ட்ரீட்மெண்ட்காக இப்போ நவீன முறையில் டைட்டானியம் பிளேட்டு முதுகு தண்டுவடத்தில் குறித்து நவீன முறையில் ஆப்ரேஷன் பண்றோம் இந்த மாதிரி பொருத்தி ஆப்ரேஷன் பண்ணும்போது எலும்பு முறிவும் சரி செய்யப்படுகிறது வழி இருக்காது அவங்க நாலு நாளே எழுந்திரிட்டு தான் இந்த பேஷண்ட்டு போன டிசம்பரில் தான் ஆப்ரேஷன் பண்ணோம் நாலு நாளே எழுந்திரிட்டு ஆரம்பிச்சுட்டாங்க இப்போ நல்லா நடந்துட்டுருக்குறாங்க நவீன முறையில் சிகிச்சை பண்ணும்போது மூணு நாலு மாதம் பெட்லயே படிச்சுட்டு இருக்க வேண்டியதில்லை சீக்கிரம் நடமாட வைக்க முடியும் என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது